ஒரு புது பாடம், அது வேற ஒன்றும் இல்லை. இப்போ பெரிய ஆளாக இருக்கிறான், அவனுக்கு எல்லாம் தெரியும்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம்ல. சர் ஐசக் நியூட்டன் யாருங்க? புவி ஈர்ப்பு விசையே கண்டுபிடிச்சாரு, ஆப்பிள் வந்து விழுந்தது, நம்ம கதையெல்லாம் சொல்கிறோம். அவருக்கு எல்லாம் தெரியும்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். அவருக்கும் தெரியாதுங்கிறது அவர் வாழ்க்கையில் நடந்தது ஒன்று காட்டுறார். அவர் பூனை வளர்க்குறார். அந்த பூனை தான் கடைசியில் அவர் கண்டுபிடிச்ச எல்லாத்தையும் எரிச்சு விட்டுடுது. அந்த பூனை வளர்க்குற போது அந்தாண்டேருந்து இங்கே வந்து சாப்பிட்றதுக்காக செவுத்துல ஒரு ஓட்டை விடுன்னு சொல்கிறார். ஒரு கொத்தனார் வந்து ஓட்டை விடுறார். அப்புறம் அவர் சொல்கிறாரு, பக்கத்துலேயே ஒரு சின்ன ஓட்டை விடுன்னார். எதுக்குன்னா பூனை அது வழியாக வரும், குட்டி இது வழியாக வரும்னார். கொத்தனார் கேட்டான், ஏங்க பூனை வர்ற வழியில் குட்டி வராதான்னா? அட ஆமான்னா. புவி ஈர்ப்பு விசையை கண்டுபிடிக்க தெரிஞ்சவனுக்கு பெரிய ஓட்டையில் சின்ன பூனை வர முடியுங்கிறது தெரியல. பார்த்தீங்களா? யாருக்கு எது தெரியும்னு நம்ம சொல்ல முடியாது. நமக்கே என் மனைவிக்கும் எனக்கும் ஒரு நாள் ஒரு போட்டி வந்துட்டு, என்ன தெரியுமா நான் சொன்னேன் அவள்கிட்ட, சும்மா வாய் கொழுப்பாக ஏதாவது பேசுகிறது மாட்டிக்கிறது, அதுக்கு தான், வேறு ஒன்றும் இல்லை. உனக்கு காய்கறி வாங்க தெரியலேன்னு சொன்னேன். ஏங்க அப்படி சொல்கிறீங்கன்னு கேட்டார். சொத்தை முத்திரெல்லாம் வாங்கிட்டு வந்தார், அன்றைக்கி அரிஞ்சு போட்டிருக்க பாரு, எவ்வளவு கத்திரிக்காயை பாதி பாதியாக அரிஞ்சு போட்டிருக்கிய, சொத்தை கத்திரிக்காயை வாங்கியிருக்க, முத்த கத்திரிக்காயை வாங்கியிருக்கிற, காசு கூட கொடுத்து வாங்குற, கடையில் தெருவில் வர்றவன் உன்னை ஏமாற்றி போடுறான் அப்படின்னு. என் மனைவி அது வருத்தப்படல, வருத்தப்படல. நல்லதுங்க, எனக்கு தெரியல, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே, நீங்கள் கொஞ்சம் போய் வாங்கிட்டு வந்து எப்படி வாங்கணுங்கிறத காட்டுங்கன்னு. சரி ஞாயிற்றுக்கிழமை தானே போய் வாங்கிட்டு வந்துடுவோமே அப்படின்ட்டு போனோம். போனால் மார்க்கெட்டுக்குள்ளே நுழையிற முத கடையே என்கிட்ட படித்தவன் ஒருத்தன் காய்கறி கடை வச்சுருக்கிறான். பரவாயில்லையே இவன் காய்கறி கடையாவது வச்சானே அப்படின்னு நினச்சிக்கிட்டு, அப்பா என்ன ஐயா வாங்க, நீங்கள் வரவே மாட்டீங்க, வந்திருக்கீங்க, உட்காருங்க அப்படின்னா ஒரு ஸ்டூல் எடுத்து போட்டு ஐயா உட்கார வேண்டான்னா தினத்தந்தி பேப்பரை கையில் கொடுத்து படிங்கன்ட்டான். என்ன வேணும் உங்களுக்கு சொல்லுங்கன்னா. நான் எழுதிட்டு போன லிஸ்ட்டை எடுத்து கொடுத்தேன். ரெண்டு தேங்காயின்னு போட்டு. இப்போ தேங்காய் எடுத்து ரெண்டு தேங்காய் வைக்க வேண்டியதானங்க, வைக்க மாட்டேங்கிறான் அவன். தேங்காயை எடுக்கிறான், காதுகிட்ட வச்சு இப்படி ஆட்டுறான், ஆடுதான்னு பார்க்குறான். அப்புறம் ஒரு முட்டு முட்டுறான், முத்தலாக இருக்கான்னு பார்க்குறாராம், முட்டுறான், தூக்கி போட்டான். அது அவனுக்கு பிடிக்கல, ஐயாவுக்கு இந்த காயை கொடுக்கப்படாது அப்படின்னு தூக்கி போட்டான். சார் ஒரு நூறு காயை எடுத்து ஆட்டுறான், முட்டுறான், தூக்கி போட்டுறான். கடைசியில் ஒரு ரெண்டு எடுத்து வச்சான். வெண்டைக்காய் கத்திரிக்காய் குத்தாருங்க என்னமோ போட்டு எல்லாத்தையும் போட்டு பையில் கொடுத்து நூற்றம்பது ரூபா கொடுங்கன்னா கொடுத்து வாங்கிட்டு வந்தேன். வீட்டுக்கு வந்தோடனே என் மனைவி முதல்ல சட்னிக்கு தேங்காய் எடுத்து அரைக்கணும்.
உடைச்ச உடனே அங்கேருந்து கொண்டு வந்து என்கிட்ட அப்படி காட்டுற அந்த ரெண்டு மூடியை எடுத்துருந்து, நல்லா வாங்கியிருக்கீங்க, நல்லா வாங்கியிருக்கீங்கிறா. போன இடத்துல நல்லா வாங்கியிருக்கீங்க, நான் உங்களை தேங்காய் தானே வாங்கிட்டு வர சொன்னேன், நல்ல இளநியாக வாங்கிட்டு வந்திருக்கீங்க. நான் சட்னிக்கு தானே வாங்கிட்டு வர சொன்னேன், வழித்து சாப்பிட்லாம் போல் இருக்க, இளநீ வாங்கினா கூட இவ்வளவு பக்குவமாக இருக்காதுங்கன்னா. ஓங்கி தலையில் இதைத்தான் அவன் ரொம்ப நேரம் தேடி எடுத்திருக்கான். இந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கிற பிள்ளைகள்கிட்ட ஏதாவது சமயத்தில் கடுமையாக பேசி விடுவோம், அந்த ஆத்திரத்தை வச்சுக்கிட்டே இருப்பான். எப்படா இவனை பழி வாங்குறேன்னு பார்ப்பான். நம்மளால் ஒன்றும் சொல்ல முடியாது, வீட்லையாவது வாங்கி கொடுப்போம்னு சொல்லி நமக்காக தேடி தேடி எடுத்தான் பாருங்க. அந்த இலசு கிடைக்கல, புத்தலாக இருந்திருக்கும் போது எல்லாம் தூக்கி போட்டுட்டு இலசா பார்த்து கொடுத்தான். எனக்கு வருத்தமாக போச்சு. இப்படியே கன்னத்தில் கையை வச்சுக்கிட்டு உட்காந்துருந்தேன். காய்கறி அரிய ஆரம்பித்த என் மனைவி அங்கேருந்து வந்து, வருத்தப்படாதீங்க, தேங்காய் இலசா வாங்கிட்டோமேனு வருத்தப்படாதீங்க, கத்திரிக்காயும் வெண்டைக்காயும் நல்ல முத்தலாக தான் வாங்கியிருக்கீங்க. என்ன அர்த்தம்? உனக்கு காய்கறி வாங்க தெரில, தேங்காய் இலசா வாங்கியிருக்க, முத்தலா வாங்க வேண்டியதை இலசா வாங்குற, இலசா வாங்க வேண்டியதை முத்தலா வாங்குற, நீ எல்லாம் ஏண்டா என்னை வந்து குறை சொல்கிறேன்னு கேட்குற கேள்வி தானே. இதை சொல்கிறேன். அன்னைக்கு வழக்கமாக சொல்கிற கதை தான் அது சொன்னேன். சொல்லி முடிச்சுட்டு பாடம் நடத்த ஆரம்பிச்சாச்சு. அப்புறம் பார்க்குறேன் அங்கே ரெண்டு பையில உட்காந்து சிரிச்சுக்கிட்டே இருக்கிறான். அது எப்போவோ முடிஞ்சு போச்சு, அதுக்கு ஏன்டா இப்போ சிரிக்கிறானுன்ட்டு சீரியஸாக சொல்லிகிட்டு இருக்கும்போது சிரிக்கிறானுன்ட்டு ஏன்டா சிரிக்கிறீங்க என்ன? வேணாம் சார், நீங்கள் நீங்கள் குகனை பற்றியே நடத்துங்க சார்னா. எதுக்குடா இப்போ சிரிக்கிற என்னடான்னு? ஒன்றும் இல்லை சார், நான் சொன்னேன் அவன்கிட்ட இன்றைக்கி ஐயா ராமாயணம் நடத்த போகிறாருடான்னு சொன்னேன். அதுக்கு அவன் இப்போ நீங்கள் சொன்ன கதையை அப்படியே சொன்னான் சார், இதை சொல்லுவார் பாருன்னா. பார்க்குறேன் நீங்கள் அதே சொல்கிறீங்க அப்படின்னா. அவனை எழுந்துச்சு பார்த்தா மூணு வருஷமாக என் கிளாஸில் படிக்கிறான். நம்ம நினச்சிக்கிட்டே சொல்கிறோம். சினிமா பார்க்க போகிற போது ஒன்று செய்வோம், உட்காந்துருப்போம், பக்கத்தில் ஒருத்தன் உட்காந்துருப்பான், அவன் சாதாரணமாக இருப்பான். கதாநாயகி என்ன பண்ணுவா, அப்படியே கிணத்துல ஏறி உளுந்து தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு போவா. அந்த கதாநாயகி எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு வச்சுக்கோங்க, அப்படியே ஐயோ உளுந்துருவாளோ என்னமோன்னு நினச்சிக்கிட்டு அப்படி நாக்காளியில் முன்னாடி வந்து உட்காந்துருவேன். அப்படி உட்கார்ற போது பக்கத்தில் இருக்கிறவன் சொல்லுவான், ஐயோ நல்லா உட்காரியா, நல்லா உட்காரியா, ஏன் என்ன ஏன் பறக்கிற? இல்லையா தற்கொலை பண்ணிக்குவா போல இருக்கையா, வருத்தமாக இருக்கு எனக்கு. நல்லா உட்காரியா, அவள் ஒன்றும் தற்கொலையெல்லாம் பண்ணிக்க மாட்டா, உட்காரு. என்ன அப்படின்னு மாட்டாங்கிற, இப்போ ஒருத்தன் வந்து காப்பாற்றுவான் பாரு அப்படின்னு. கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா அவன் வந்து காப்பாற்றிடுவான். எப்படியா இவ்வளோ கரெக்டாக சொன்னேன்னா, நான் நேற்றையும் பார்த்தேன் இல்லை இந்த சினிமாவைங்கிறான். அங்கே எப்படி பார்த்தவனுக்கு பக்கத்தில் நம்ம உட்காரப்படாதோ அதே மாதிரி நாம் பாடம் நடத்துகிற கிளாஸில் ஃபெயில் ஆனவன் இருக்கக்கூடாது. இருந்தான்னா கொஸ்டின் பேப்பரை அவுட் ஆக்குற மாதிரி நம்ம சொல்ல போகிறலாம்னு சொல்லிக்கிட்டே இருப்பான். இது நமக்கு அதில் கிடைச்ச ஒரு புது பாடம், அது வேறு ஒன்றும் இல்லை. இப்போ பெரிய ஆளாக இருக்கிறான், அவனுக்கு எல்லாம் தெரியும்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம்ல. சர் ஐசக் நியூட்டன் யாருங்க? புவி ஈர்ப்பு விசையே கண்டுபிடிச்சாரு, ஆப்பிள் வந்து விழுந்தது, நம்ம கதையெல்லாம் சொல்கிறோம். அவருக்கு எல்லாம் தெரியும்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். அவருக்கும் தெரியாதுங்கிறது அவர் வாழ்க்கையில் நடந்தது ஒன்று காட்டுறார். அவர் பூனை வளர்க்குறார். அந்த பூனை தான் கடைசியில் அவர் கண்டுபிடிச்ச எல்லாத்தையும் எரிச்சு விட்டுடுது. அந்த பூனை வளர்க்குற போது அந்தாண்டேருந்து இங்கே வந்து சாப்பிட்றதுக்காக செவுத்துல ஒரு ஓட்டை விடுன்னு சொல்கிறார். ஒரு கொத்தனார் வந்து ஓட்டை விடுறார். அப்புறம் அவர் சொல்கிறாரு, பக்கத்துலேயே ஒரு சின்ன ஓட்டை விடுன்னார். எதுக்குன்னா பூனை அது வழியாக வரும், குட்டி இது வழியாக வரும்னார். கொத்தனார் கேட்டான், ஏங்க பூனை வர்ற வழியில் குட்டி வராதான்னா? அட ஆமான்னா. புவி ஈர்ப்பு விசையை கண்டுபிடிக்க தெரிஞ்சவனுக்கு பெரிய ஓட்டையில் சின்ன பூனை வர முடியுங்கிறது தெரியல. பார்த்தீங்களா? யாருக்கு எது தெரியும்னு நம்ம சொல்ல முடியாது. நமக்கே என் மனைவிக்கும் எனக்கும் ஒரு நாள் ஒரு போட்டி வந்துட்டு, என்ன தெரியுமா நான் சொன்னேன் அவள்கிட்ட, சும்மா வாய் கொழுப்பாக ஏதாவது பேசுகிறது மாட்டிக்கிறது, அதுக்கு தான், வேறு ஒன்றும் இல்லை. உனக்கு காய்கறி வாங்க தெரியலேன்னு சொன்னேன். ஏங்க அப்படி சொல்கிறீங்கன்னு கேட்டார். சொத்தை முத்திரெல்லாம் வாங்கிட்டு வந்தார், அன்றைக்கி அரிஞ்சு போட்டிருக்க பாரு, எவ்வளவு கத்திரிக்காயை பாதி பாதியாக அரிஞ்சு போட்டிருக்கிய, சொத்தை கத்திரிக்காயை வாங்கியிருக்க, முத்த கத்திரிக்காயை வாங்கியிருக்கிற, காசு கூட கொடுத்து வாங்குற, கடையில் தெருவில் வர்றவன் உன்னை ஏமாற்றி போடுறான் அப்படின்னு. என் மனைவி அது வருத்தப்படல, வருத்தப்படல. நல்லதுங்க, எனக்கு தெரியல, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே, நீங்கள் கொஞ்சம் போய் வாங்கிட்டு வந்து எப்படி வாங்கணுங்கிறத காட்டுங்கன்னு. சரி ஞாயிற்றுக்கிழமை தானே போய் வாங்கிட்டு வந்துடுவோமே அப்படின்ட்டு போனோம். போனால் மார்க்கெட்டுக்குள்ளே நுழையிற முத கடையே என்கிட்ட படித்தவன் ஒருத்தன் காய்கறி கடை வச்சுருக்கிறான். பரவாயில்லையே இவன் காய்கறி கடையாவது வச்சானே அப்படின்னு நினச்சிக்கிட்டு, அப்பா என்ன ஐயா வாங்க, நீங்கள் வரவே மாட்டீங்க, வந்திருக்கீங்க, உட்காருங்க அப்படின்னா ஒரு ஸ்டூல் எடுத்து போட்டு ஐயா உட்கார வேண்டான்னா தினத்தந்தி பேப்பரை கையில் கொடுத்து படிங்கன்ட்டான். என்ன வேணும் உங்களுக்கு சொல்லுங்கன்னா. நான் எழுதிட்டு போன லிஸ்ட்டை எடுத்து கொடுத்தேன். ரெண்டு தேங்காயின்னு போட்டோம்.
இப்போ தேங்காய் எடுத்து ரெண்டு தேங்காய் வைக்க வேண்டியதானங்க, வைக்க மாட்டேங்கிறான் அவன். தேங்காயை எடுக்கிறான், காதுகிட்ட வச்சு இப்படி ஆட்டுறான், ஆடுதான்னு பார்க்குறான். அப்புறம் ஒரு முட்டு முட்டுறான், முத்தலாக இருக்கான்னு பார்க்குறாரான், முத்துறான், தூக்கி போட்டான். அது அவனுக்கு பிடிக்கல, ஐயாவுக்கு இந்த காயை கொடுக்கப்படாது அப்படின்னு தூக்கி போட்டான். சார் ஒரு நூறு காயை எடுத்து ஆட்டுறான், முட்டுறான், தூக்கி போட்டுறான். கடைசியில் ஒரு ரெண்டு எடுத்து வச்சான். வெண்டைக்காய் கத்திரிக்காய் குத்தாருங்க என்னமோ போட்டு எல்லாத்தையும் போட்டு பையில் கொடுத்து நூற்றம்பது ரூபா கொடுங்கன்னா கொடுத்து வாங்கிட்டு வந்தேன். வீட்டுக்கு வந்தோடனே என் மனைவி முதல்ல சட்னிக்கு தேங்காய் எடுத்து அரைக்கணும். உடைச்ச உடனே அங்கேருந்து கொண்டு வந்து என்கிட்ட அப்படி காட்டுற அந்த ரெண்டு மூடியை எடுத்துருந்து, நல்லா வாங்கியிருக்கீங்க, நல்லா வாங்கியிருக்கீங்கிறா. போன இடத்துல நல்லா வாங்கியிருக்கீங்க, நான் உங்களை தேங்காய் தானே வாங்கிட்டு வர சொன்னேன், நல்ல இளநியாக வாங்கிட்டு வந்திருக்கீங்க. நான் சட்னிக்கு தானே வாங்கிட்டு வர சொன்னேன், வழித்து சாப்பிட்லாம் போல் இருக்க, இளநீ வாங்கினா கூட இவ்வளவு பக்குவமாக இருக்காதுங்கன்னா. ஓங்கி தலையில் இதைத்தான் அவன் ரொம்ப நேரம் தேடி எடுத்திருக்கான். இந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கிற பிள்ளைகள்கிட்ட ஏதாவது சமயத்தில் கடுமையாக பேசி விடுவோம், அந்த ஆத்திரத்தை வச்சுக்கிட்டே இருப்பான். எப்படா இவனை பழி வாங்குறேன்னு பார்ப்பான். நம்மளால் ஒன்றும் சொல்ல முடியாது, வீட்லையாவது வாங்கி கொடுப்போம்னு சொல்லி நமக்காக தேடி தேடி எடுத்தான் பாருங்க. அந்த இலசு கிடைக்கல, புத்தலாக இருந்திருக்க போது எல்லாம் தூக்கி போட்டுட்டு இலசா பார்த்து கொடுத்தேன். எனக்கு வருத்தமாக போச்சு. இப்படியே கன்னத்தில் கையை வச்சுக்கிட்டு உட்காந்துருந்தேன். காய்கறி அறிய ஆரம்பித்த என் மனைவி அங்கேருந்து வந்து, வருத்தப்படாதீங்க, தேங்காய் இலசா வாங்கிட்டோமேனு வருத்தப்படாதீங்க, கத்திரிக்காயும் வெண்டைக்காயும் நல்ல முத்தலாக தான் வாங்கியிருக்கீங்க. என்ன என்ன அர்த்தம்? உனக்கு காய்கறி வாங்க தெரில, தேங்காய் இலசா வாங்கியிருக்க, முத்தலா வாங்க வேண்டியதை இலசா வாங்குற, இலசா வாங்க வேண்டியதை முத்தலா வாங்குற, நீ எல்லாம் ஏண்டா என்னை வந்து குறை சொல்கிறேன்னு கேட்குற கேள்வி தானே. நமக்கு ஒரு சின்ன விஷயம் தெரியலையே, எங்கேயோ போகிறோம், என்னமோ சொல்கிறோம், என்னமோ ஆய்ங்கிறோம் ஓய்ங்கிறோம், இந்த காய்கறி வாங்கிட்டு வந்து ஒரு நல்ல பேர் வாங்கணுங்கிறது நமக்கு தெரியல. சில நேரங்களில் வீட்டில் பேசுகிற பேச்சை கேட்டோம்னா நமக்கு அற்புதமாக இருக்கும். நான் எப்போதுமே என் வீட்டில் வெளியில் புறப்படும் போது, வெளியில் ஊருக்கு இருக்க எங்கேயாவது போகிறேன்னா விடிகாலம் மூணு மணி நாலு மணிக்கெல்லாம் புறப்படுவேன். என் மனைவியை எழுப்பி விடுறதே இல்லை. நானே எழுந்திரிச்சு வெந்நீர் போட்டு குளிச்சுட்டு வருவேன். வர்ற வழியில் எங்கேயாவது காப்பி இருக்கும், குடிச்சிட்டு நான் பாட்டுக்கு வந்துடுவேன். ஏன்னா அவங்கள எழுப்பி விட்டு எல்லாம் செய்ய சொன்னால் நீ பேசி கிழிச்சதெல்லாம் போகிறோம் வீட்டில் ஏறியான்றோம். அதுக்காக நம்மளே இந்த வேலையெல்லாம் பார்த்துக்கோன்ட்டு நான் பார்த்துக்கிட்டு துணிமணிலாம் எடுத்து நானே வச்சுக்கிட்டு வந்துடுவேன். ஒரு நாள் அந்த மாதிரி எங்கேயோ போகிறதுக்காக நாலு மணிக்கு எழுந்திரிச்சேன். என் மனைவி எனக்கு காப்பி போட்டு கொண்டாந்து கொடுத்தான்.
எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு, இது நடக்காதே, என்ன நீ எப்படி அப்படின்னா, இல்லை நேற்று ராத்திரி உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசிகிட்டு இருந்தீங்கல்ல, நாலு மணிக்கு புறப்படணும்னு, அதை நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன். நீ ஏஞ்சி நம்ம குளிர் நேரமாக இருக்க ஒரு காப்பி போட்டு கொடுப்போம்னு தான் போட்டேன். எனக்கு ரொம்ப பிரியமாக இருந்துச்சு. நேற்றே பாலை எடுத்து வச்சுருந்தேன், அதில் காப்பி போட்டேன் அப்படின்னா. சரின்னு ஆற்றி குடிக்கிறதுக்காக ஆற்றினேன். எங்கள் வீட்டில் நாங்கள் ஒரு நாய் வளர்க்குறோம், நல்ல நாய். நான் எது சாப்பிட்டாலும் அதுக்கு பிடிக்காது. லொல்லு லொல்லு லொல்லுன்னு கத்துது. நான் காப்பி குடிக்கிறேன்னா அது கொடுக்காம குடிக்கிறேன்ட்டு கத்துது. நான் என் மனைவிட்ட கூப்பிட்டு சொன்னேன், நாய் கத்துது, என்னை குடிக்க விடாது போல இருக்கு, இந்த பால் மிச்சம் வச்சிருக்கியே அதை நான் எடுத்து நாய்க்கு ஊற்றவான்னு கேட்டேன். உள்ளார இருந்து என் மனைவி சொன்ன செய்தி என்ன தெரியுமா? ஊற்றி ஊற்றி விடாதீங்க, நாய்க்கு பழைய பால்லாம் ஊற்றினா வயிற்றுக்கு ஆகாதுன்ட்டான். நான் கேட்டேன், நாய்க்கு கூட ஆகாதையா எனக்கு கொடுத்தேன்னு கேட்டேன். நாய்க்கு சிலது ஆகும், உங்களுக்கு சிலது ஆகும், ரெண்டையும் கம்பேர் பண்ண வேண்டாம், இது வேற அது வேறன்ட்டா. ஆனால் அப்போவும் நாம் வந்து அதில் வருத்தப்பட்டுக்காம நயமாக பேசுகிறாளே மனைவின்னு நினச்சி சந்தோஷப்பட கற்றுக்கிட்டோம்னா எது நினைக்கிறோமோ அது நடக்கும். வாழ்க்கையில் நாம் நினைப்பது தான் நடக்கும்னு நினைக்க முடியாது. எவ்வளவு பெரிய ஆளுக்கும் ஒருத்தர் படகுல போகிறாருங்க, படகுல அப்படி போயிட்டே இருக்கிறார். படகோட்டி ஓட்டுறான், அவர் ஒண்டி தான் உட்கார்ந்துருக்கிறார். அவர் கேட்குறார், ஏப்பா உனக்கு ராமாயணம் தெரியுமான்னு கேட்டார். தெரியாதுங்க. வாழ்க்கையில் ஒரு கால் பகுதியை வீணாக்கிட்டியடா பாவி, ராமாயணம் தெரியாமல் இருக்கலாமா அப்படின்னார். ஆமாங்க, நான் என்ன பண்ணுறேன்ட்டான். அப்புறம் கொஞ்சம் தூரம் போச்சு, இப்படியே ஓட்டிக்கிட்டே இருந்தான். இப்போ பண்டிதர் கேட்டார், சரி மகாபாரதமாவது தெரியுமா அப்படின்னார். தெரியாது சாமி. வாழ்க்கையில் பாதியை வீணாக்கிட்டியடா முட்டா பேலே அப்படின்னா. ஆமாங்க என்ன. இன்னும் கொஞ்சம் தூரம் போன உடனே பண்டிதர், அதான் அவருக்கு அதெல்லாம் தெரியுமா, அந்த ஆணவத்தில் சொல்கிறார், பகவத்கீதை தெரியுமாடா மடையா அப்படின்னார். தெரியாது சாமி. முக்கால் வாழ் முக்கால் பகுதி வாழ்க்கையை வீணாக்கிட்டியடா முண்டம் அப்படின்னார். அப்புறம் கொஞ்சம் தூரம் போச்சு, படகுல ஒரு ஓட்டை விழுந்துடுச்சு. அது வழியாக தண்ணி உள்ளே வருது கங்கையில். படகு முழுக போகுது. படகோட்டி கேட்டான், சாமி உங்களுக்கு நீச்சல் தெரியுமான்னா. தெரியாதுன்னார். முழு வாழ்க்கையும் போக போகுது தொலைடா அப்படின்னா.
எல்லாம் தெரிஞ்சிருக்கிறது முக்கியம் இல்லை, எது தெரிஞ்சிருக்கணுமோ அது முக்கியமாக தெரிஞ்சிருக்கணும் இல்லையா? வாழ்க்கையில் தெரிந்து வைத்திருக்க வேண்டிய ஆயிரம் விஷயங்கள் இருக்கிறது. தெரிந்து கொள்கிறோம், நடக்கிறோம். ஆனால் நம்ம நினச்சதுக்கு மாறுதலாக நடக்குது. அப்படி நடக்கிற போது ஐயோ இப்படி நடந்துட்டுதேன்னு வருத்தப்படாமல், உலகம் இப்படித்தான், இதுதான் உலகம், இதில் இப்படி தான் நடக்கும், அதுக்காக நாம் வருத்தப்பட்டு எந்த பயனும் இல்லை என்று நினைத்து நம்முடைய வாழ்க்கையை எப்போ நலமாக நடத்துகிறோமோ அப்போ தான் நம்முடைய வாழ்க்கை இனிமையாகவும் சுகமாகவும் இருக்கும். ஐயோ இது நடக்கலையேன்னு வருத்தப்பட வேண்டியதில்லை, இப்படியே நடக்கும். வேறு ஏதாவது புதுசாக ஒரு நன்மை வந்தாலும் சேரும், அதையும் அனுபவிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இப்படி வாழ்வதுதான் வாழ்க்கை, இப்படி இருப்பது தான் உலகம். இந்த உலகத்தில் இதெல்லாம் இப்படி தான் நடக்கும். ஆகையினால வேறு ஒன்றும் நம்ம கவலைப்படாமல் இதில் ஈடுபட வேண்டும் என்பதைத்தான் நான் ஒரு தலைப்பாக ஆக்கி, நினச்சது நடக்கும், நினைக்காததும் நடக்கும், எதிர்பார்க்காம அதே நடந்தாலும் நடக்கும் என்று ஔவையார் ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே அதை சொல்லி வைத்திருக்கிறார்கள். ஆகையினாலே நம்முடைய வாழ்க்கை என்பது எதிர்பார்த்தபடி நடப்பதல்ல, எதிர்பாராததும் நடக்கும். வாழ்க்கையில் நான் தெரிந்து கொண்டது இது வரைக்கும் என்னன்னு கேட்டால், இருக்கிறத வச்சு சந்தோஷமாக வாழ கற்றுக்கணும், இல்லாததை நினச்சி வருத்தப்படக்கூடாது. எது எது இருக்கோ அதை நினச்சி சந்தோஷப்படணும், எது எது இல்லையோ அதை நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தால் வாழ்க்கை பூரா சோகமான வாழ்க்கையாக போயிடும். அவ்வாறு போகாமல் இருக்க வேண்டும் என்பதுதான் சிறந்த வாழ்க்கை. நான் நிறைய பேர் இருக்கீங்க, இவ்வளவு அமைதியாக கேட்பீங்கன்னு நான் நினைக்கல. இவ்வளவு அமைதியாகவும் அப்பப்போ ஆரவாரம் பண்ணி கைத்தட்டி அப்படிலாம் பேசுகிறவனை உற்சாகப்படுத்துவீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. நான் எதிர்பாராத வகையில் இது நடந்துச்சு. நினையாத முன் வந்து நிற்பினும் நிற்கும்னா இது நடந்தது. இதை பார்த்தோன்னே எனக்கு என்ன தெரியுமா ஒரு ஆசை வருது, இன்னொரு ஒரு ரெண்டு மணி நேரம் பேசுவோமா? சிரிக்கிறார் பாருங்க. அதுக்கு தான் பேசாமல் இருக்கக்கூடாதுங்கிறது. பேசியிருந்தோம்னா இந்த ஆள் முன்னாடியே முடிச்சிருப்பான் அப்படின்னு. ஆனால் நான் அப்படி பேச மாட்டேன். ஏன்னு கேட்டால் அமெரிக்காவில் நடந்தது எனக்கு தெரியும். அமெரிக்காவில் ஒருத்தன் காலையில் பத்து மணிக்கு பேச ஆரம்பித்தான், மத்தியானம் ஒரு மணி வரைக்கும் பேசினான். எவ்வளோ நேரம் பேசியிருக்கான்? மூணு மணி நேரம் பேசினான். பேசிவிட்டு சொன்னான், இனிமேல் விஷயத்துக்கு வருவோம்னா.
அவன் ஒன்றும் பயந்துட்டான். இன்னமும் தான் விஷயம் சொல்ல போகிறாரா? அப்போ இவ்வளோ நேரம் என்ன சொன்னார்? விஷயம் இல்லாமலே மூணு மணி நேரம் பேசுகிறான்னா இவன் விஷயத்தை எவ்வளோ நேரம் பேசுவான் அப்படின்னா, நம்ம ஊர் மாதிரி பொறுமையாக இருக்க மாட்டான். பார்த்தீங்களா, அமெரிக்காவில் ஒரு ஆள் எழுந்தான், மேடைக்கு வந்துட்டான், பேண்ட்டு பாக்கெட்டில் கையை விட்டு எடுக்கிறான், இவ்வளோ பெருசு துப்பாக்கி எடுத்து இப்படி வச்சான். பேசுகிறவரை பார்த்தான், பேசுகிறவனுக்கு கை காலெல்லாம் ஆட ஆரம்பிச்சிருச்சு. தட தடன்னு இந்த மாதிரி வேண்டான்னா சொல்லு நிறுத்திடுறேன், அதுக்கு எதுக்கு துப்பாக்கி துப்பாக்கி? ஓய் பேசியா, உன்னை சுட மாட்டேயா, நீ பேசு. என்ன துப்பாக்கி வச்சு நான் தான் சொல்லிட்டேன்ல, உன்னை சுட மாட்டேன், நீ பேசுன்னு. இப்போ தான் விஷயத்துக்கு வந்திருக்கிற, விஷயத்தை பேசு. அப்புறம் எதுக்கா துப்பாக்கியை வச்சு நிற்கிறேன்? உன்னை சுடுறதுக்கு இல்லைடா பாவி, நீ என்ன பண்ணுவ? உன்னை ஒரு பேச்சாளன்னு ஒருத்தர் கூப்பிட்டு வந்தார் பாரு, அவர் எங்கே இருக்காருன்னு தேடுறேன்னா. இந்த பப்பாசின்னு ஒன்று இருக்குது பாருங்க, போட்டிருக்குல்ல, அதில் முருகன் ஒருத்தர் இருக்கிறார், அவர் தான் அதை நடத்துகிறார். அவர் என்ன பண்ணுறாரு தான், அவர் தான் என்னை கூப்பிட்டார். இப்போ நான் இதுக்கு மேலேயும் பேசினா யாருக்கு ஆபத்து வரும்? முருகனுக்கு ஆபத்து வரும். இதுக்கெல்லாம் ஆபத்து வரப்படாதேங்கிறதுனால தான் இந்த இந்த அளவில் நிறைவு செய்கிறேன். நன்றி.
தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும் முயூவ விளக்க உரை. தீய செயல்கள் தீமையை விளைவிக்கும் தன்மை உடையனவாக இருத்தலால் அத்தீய செயல்கள் தீயை விடக் கொடியனவாகக் கருதி அஞ்சப்படும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. நமக்கு நன்மை என்று பிறருக்குச் செய்யும் தீமைகள் நமக்கு தீமையே தருவதால் தீமைகளை தீயினும் கொடியனவாக எண்ணிச் செய்ய அஞ்ச வேண்டும். கலைஞர் விளக்க உரை. தீய செயல்களால் தீமையே விளையும் என்பதால் அச்செயல்களை தீயை விடக் கொடுமையானவையாகக் கருதி அவற்றைச் செய்திட அஞ்சிட வேண்டும். தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும் முயூவ விளக்க உரை. தீய செயல்கள் தீமையை விளைவிக்கும் தன்மை உடையனவாக இருத்தலால் அத்தீய செயல்கள் தீயை விடக் கொடியனவாகக் கருதி அஞ்சப்படும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. நமக்கு நன்மை என்று பிறருக்குச் செய்யும் தீமைகள் நமக்கு தீமையே தருவதால் தீமைகளை தீயினும் கொடியனவாக எண்ணிச் செய்ய அஞ்ச வேண்டும். கலைஞர் விளக்க உரை. தீய செயல்களால் தீமையே விளையும் என்பதால் அச்செயல்களை தீயை விடக் கொடுமையானவையாகக் கருதி அவற்றைச் செய்திட அஞ்சிட வேண்டும். தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும் முயூவ விளக்க உரை. தீய செயல்கள் தீமையை விளைவிக்கும் தன்மை உடையனவாக இருத்தலால் அத்தீய செயல்கள் தீயை விடக் கொடியனவாகக் கருதி அஞ்சப்படும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. நமக்கு நன்மை என்று பிறருக்குச் செய்யும் தீமைகள் நமக்கு தீமையே தருவதால் தீமைகளை தீயினும் கொடியனவாக எண்ணிச் செய்ய அஞ்ச வேண்டும்.
கலைஞர் விளக்க உரை. தீய செயல்களால் தீமையே விளையும் என்பதால் அச்செயல்களை தீயை விட கொடுமையானவையாகக் கருதி அவற்றைச் செய்திட அஞ்சிட வேண்டும். தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும். முயூவ விளக்க உரை. தீய செயல்கள் தீமையை விளைவிக்கும் தன்மை உடையனவாக இருத்தலால் அத்தீய செயல்கள் தீயை விடக் கொடியனவாகக் கருதி அஞ்சப்படும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. நமக்கு நன்மை என்று பிறருக்குச் செய்யும் தீமைகள் நமக்கு தீமையே தருவதால் தீமைகளை தீயினும் கொடியனவாக எண்ணிச் செய்ய அஞ்ச வேண்டும். கலைஞர் விளக்க உரை. தீய செயல்களால் தீமையே விளையும் என்பதால் அச்செயல்களை தீயை விட கொடுமையானவையாகக் கருதி அவற்றைச் செய்திட அஞ்சிட வேண்டும். தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும். முயூவ விளக்க உரை. தீய செயல்கள் தீமையை விளைவிக்கும் தன்மை உடையனவாக இருத்தலால் அத்தீய செயல்கள் தீயை விடக் கொடியனவாகக் கருதி அஞ்சப்படும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. நமக்கு நன்மை என்று பிறருக்குச் செய்யும் தீமைகள் நமக்கு தீமையே தருவதால் தீமைகளை தீயினும் கொடியனவாக எண்ணிச் செய்ய அஞ்ச வேண்டும். கலைஞர் விளக்க உரை. தீய செயல்களால் தீமையே விளையும் என்பதால் அச்செயல்களை தீயை விட கொடுமையானவையாகக் கருதி அவற்றைச் செய்திட அஞ்சிட வேண்டும்.